Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவியை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்குறாங்க. ஊற்றுனதுக்கப்புறமா மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்குறாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு பத்தாதுங்க, கூட கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குறோமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. இந்த முட்டை கிரேவியோட டேஸ்ட் வந்து இந்த வெங்காயத்தில் தாங்க இருக்குது. இப்போ இதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு போல் முந்திரி பருப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய தக்காளியை வெட்டி வச்சுருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம தக்காளியில் இருக்கிற தண்ணியை வச்சு நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பட்டை, நாலு போல் கருவேப்பிலை எடுத்துருக்குறாங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இந்த மசாலா எல்லாமே கரைஞ்சிடக்கூடாது, அதனால ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா மசாலா கரைஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போல் வதக்கி விட்டாலே சரியாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த விழுதை வந்து அப்படியே கெட்டியாக தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் படுற அளவுக்கு இந்த மசாலா நல்லா வெந்து வரட்டுங்க. இதில் இருக்கிற அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போது இது கூட தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம செய்யலாங்க. இந்த மசாலா வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து பச்சை தண்ணியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து கொடுக்காது. சுடு தண்ணி சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், மசாலா வந்து ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குது. இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில் நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மசாலா வந்து நல்லாவே ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ முட்டையை வேக வச்சு எடுத்துருக்குறாங்க. நான் எடுத்துருக்கிற முட்டை ஆறு எடுத்துருக்குறாங்க. இப்போ வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்குறேன். இப்போ இந்த முட்டையை இந்த மசாலாவோடு சேர்த்துடலாங்க. இப்போது முட்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாங்க. இப்போ மூணு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ இது கூடவே நறுக்கின மல்லித்தழையை நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாங்க. இப்போது இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.